எனக்கு ஜெபிக்க முடியலையா? சிறையிருப்பு. துதிக்க முடியலையா? சிறையிருப்பு. ஆமே, சொந்தமா ஒண்ணு செய்ய முடியலையா? சிறையிருப்பு. பவுல் அந்த சிறையிருப்புல இருந்தார். அதனாலதான் சொல்றார், நிர்பந்தமான மனுஷன் நான், நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்யறேன். ஏன்னா நான் ஒரு சிறையிருப்புல இருக்கிறேன். யார் இந்த பாவ சரீரத்திலிருந்து என்னை விடுவிக்க முடியும்? நான் கட்டப்பட்டிருக்கிறேன், நான் கட்டப்பட்டிருக்கிறேன், நான் சிறையிருப்புல இருக்கிறேன். ஆமென். பாவத்தில் இருக்கிறவன் பாவ பிடியில் இருக்கிறான், சாபத்தில் இருக்கிறவன் சாப பிடியில் இருக்கிறான். ஒவ்வொரு காரியமும் ஆம், இந்த சிறையிருப்பு எப்பேற்பட்ட சிறையிருப்பா இருந்தாலும் சரி, அவரை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலை ஆவான். அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவன் அப்பம் அவனுக்கு குறைவதும் இல்லை. இதற்காக தான் ஏசாயாவை கொண்டு கர்த்தர் இப்படி எழுதி வைத்தார், கர்த்தருடைய புயமே எழும்பு என்று சொல்லி பாட வைக்கிறதை ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள்.
எழும்பு, எழும்பு, பெலன்கொள், கர்த்தரின் புயமே முந்தின நாட்களிலும்.
எழும்பு, எழும்பு, பலன்கொள், கர்த்தரின் புயமே. என்ன பாட்டுங்க, ஆண்டவருடைய கையை வச்சு பாடுறாங்க. கர்த்தரின் புயமே நீ எழும்பு, பலன்கொள், முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாபை துண்டித்தது, ராகாப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது எகிப்தின் வல்லமை, எகிப்தின் வல்லமை. ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ. மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினதும் மீட்கப்பட்டவர்கள் கடந்து போக கடலின் பள்ளங்களை வழியாக்கினதும் நீதான் அல்லவோ. எதை எதை பத்தி பாடுறாங்க தெரியுமா? கைய பத்தி, கைய பத்தி, அவருடைய கையை பார்த்து பாடுறாங்க. புயமே எழும்பு, கர்த்தருடைய புயம். அதாவது கர்த்தர் மட்டும் கைய ஓங்கிட்டார்னா இடுக்கண் செய்யறவனுடைய கோபம் ஒண்ணுமே இல்லாம போயிரும். சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான், அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை. ஒரு தேவ பிள்ளை எதை எதை விரும்ப, ஆண்டவர் நீங்க மட்டும் கையை வைத்துட்டீங்க, உங்க கரம் இருக்க, உங்க கரம் இருக்க. இந்த ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு ஒன்பது, உங்க வாழ்க்கையில பயம் வருதா? இந்த பாட்டை பாடுங்க.